நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. மில்லி மில்லி நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. மில்லி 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 மில்லி. இருப்போர்க்கு பிராந்தி சொந்தம், இல்லாதவர்க்கு சாராயம் சொந்தம். இருப்போர்க்கு பிராந்தி சொந்தம், இல்லாதவர்க்கு சாராயம் சொந்தம். அது கூட இல்ல போனா புளிப்பச்ச கல்லே சொந்தம். மில்லி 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 மில்லி. டேய், சும்மா உங்க அக்காலா ஓய் விரல எடுத்து விடுவேன். <laughs> லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்ன மாதிரி குடிக்காத ஒரு மென்டல் மேன். டேய், எனக்கு உயிரே இதுதான். இது இல்லைன்னா இன்னைக்கு உலகமே இல்லை. எப்ப இல்ல? உனக்கு இல்லடா, எனக்கு எப்பவுமே இருந்திருக்கடா. இந்த உலகத்திலே இது இல்லைன்னா நான் உயிர் வாழ முடியாது. அது மட்டும் இல்லை, இது யாரு? இது இல்லாத இடமே இருக்கக்கூடாது. சுருக்கமா சொல்ல போனா ஒயின் ஷாப் இல்லாத ஊரே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த ஊரை கொளுத்துக்கடா. டேய், ஊர்ல படிக்காதவன் இருக்கலாம், ஆனா குடிக்காதவன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உங்க மேல பாம்பு வச்சு தூக்குடா. அப்படி இந்த தெய்வமா விளங்கக்கூடியதை நம்ம விடலாமா? வரண்டா, முதல்ல வணங்கிட்டு வரண்டா.
எங்கடா வைக்கிறா? ஏய், எங்கடா வைக்கிறா?
நான் கற்பூரம் எங்க வச்சு ஏன்டா மாத்தி மாத்தி வைக்கிறீங்க?
நான் வைக்கிறேன், நீ ஒழுங்கா வைடா. டேய்
அடா கம்யூனிட்டியா.
வைடா, ஏய் பக்கத்துல வைடா. அதே சென்டர்ல சென்டர்ல வை. இப்பதான் வை எரியுது.
தெய்வமே, உன்னாலதான் நான் உயிர் வாழறேன்.
ஆ?
உன்னையே நம்பி இருக்க என்னை கைவிடாத, காப்பாத்து. எப்படி தெரியுமா?
எப்படியா?
அல மயக்குதடா அலம்பட்ட நம்ம அறிவை கெடுக்குதடா கடுக்க கொட்டை. அல மயக்குதடா அலம்பட்ட நம்ம அறிவை கெடுக்குதடா கடுக்க கொட்டை. போய் போய் குடிக்கிறா பொண்டாட்டி புள்ளைய ஒதுக்கிறா. போய் போய் குடிக்கிறா பொண்டாட்டி புள்ளைய ஒதுக்கிறா. 6 மாசம் ஆத்தா வீட்டுக்கு போய் வான்னு அனுப்புறா.
அல மயக்குதடா அல மட்டு.
டேய் டேய், அன்னாடு மடா துட்டு கொடுத்துருவாங்க.
அதுக்கா?
ஒரு நாளைக்கு வாங்கினா ஒரு மாசம் கொடுத்து.
ஏ தாதா, டேய், என்ன தாதா, என்னதா?
ஏய், இது தெய்வம்டா தெய்வம்.
தெய்வமா?
எனக்கு உயிர் நிறைய இதுதான்.
ஆஹா.
பாதி கீழே போகுது, பாதி வாயில போகுது.
டேய் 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 டேய், என்னடா?
டேய், நான் பேசிக்கிறேன், நீங்கெல்லாம் நின்றுக்கிட்டு இந்த பூமியை ஆட்டிக்கிறீங்க.
என்ன? ஆ, நாங்க ஆட்டோம்.
ஏய்,
ஓ டேய், போடா உங்க அம்மா போடா.
யாருங்கம்மா? ஏய், குடிகார காண்டிபா. அந்த காண்டிபன் இவன் தான் குடிகார காண்டிபன். பாக்குறப்ப தெரியுதே.
ஏய், உங்க அம்மால கட்டிக்கு ஓனன்ற கம்யூனிட்டிக்கு நேர்ல வந்து கேளு.
ஏய் ஏய் ஏய், யாரு ஓனர் இருக்கு முன்னாடி?
டேய், மறைமுகமா இருந்து மிரட்டாதீங்க.
ஏய் ஏய்
எதுக்கு நான் மொத்தம் ஆஃப் பண்ணி வச்சு உங்க அக்கா போயிட்டா எவன்டா ஆஃப் பண்ண?
ஏய்,
டேய்
என்னடா என்னடா ஆஃப் பண்ணிட்டாங்க?
சரியா நில்றா காண்டிபா, சரியா நில்றா.
டேய் டேய், உங்க அம்மால டேய் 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 டேய், உங்க அம்மால யாரு?
என்னடா? ஏய், என்னடா? ஏய்,
டேய், நீ யாரு?
நான் தான் யமதர்மன். யமதர்மன். நாங்க யாரு தெரியுதா?
யமுனா யமுனா.
ஆமா.
அட உங்க அம்மா டேய், யமுனா.
ஏய் என்னடா? யாரம்மா?
டேய், ஆமா, யம யமன்றிய, நீ புது யமனா இல்ல பழைய யமனா?
ஏய் ஏய், பழையவன் எப்படி இருப்பான், புதியவன் எப்படி இருப்பான்?
அடங்கோ டேய், பழைய யமன் எப்படி தெரியுமா?
எப்படி
வரும்போது எருமாட்டு மேல பொறுமையா வருவான். இந்த வயசானதுங்களே பார்த்து பிடிச்சி போவான். புதிய யமன் அப்படி இல்லை.
எப்படி
அவன் பைக்கில் வருவான், கார்ல வருவான், எதுல வருவான்னு தெரியாது. கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா தூக்கின்னு போயினே. அவனுக்கு வயசெல்லாம் காரணம் இல்லை, குடிக்கிட்டு தான் அவன் காரணம்.
குடிகார கண்டிப்பா. புதிய மனம் ஒன்றுதான், பழைய மனம் ஒன்றுதான்.
டேய்,
நான் வருவேனே யமன்.
எல்லாமே நீதான்.
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் தான் யமன் யமன்றிய கோத்தா, உனக்கு ஆதார் கார்டு இருக்குதா?
என்ன? யாரு மொத்த ஆதார் கார்டுக்குதான்?
டேய், உங்க அம்மால பேன் கார்டு இருக்குதாடா?
ஐயனே பாருங்கள், இவன் என்ன சொல்லுகிறார்.
டேய், உங்க அம்மா பலால் வையா.
ஏய், பல்லாங்குடி பாரு உனக்கு.
டேய், உனக்கு ரேஷன் கார்டு இருக்குதாடா?
ரேஷன் கார்டா? ரேஷன் கார்டு எதுக்குடா எங்களுக்கு?
ஏய், உன்னை போல் பூலோக மக்களுக்கு தான் ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் தேவை.
டேய், ஏய்,
நான் யார்?
சரி, அது தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. பொதுவா ஏரி விளையாட்டு இருக்குதா?
ஏறி வேலை.
ஏரி விளையாட்டியா? நாங்கள் யமலோகத்துல இருக்கிற ஏரி விளையாட்டு இருக்குமாடா எங்களுக்கு.
ஏய்
டேய்
ஏய்
டேய், எங்க இருந்தா எங்களுக்கு என்னடா?
ஏய், குடிகார கண்டிப்பா, உன் ஆயுள் முடிந்து விட்டது.
ஓ, ஆயிலா? டேய், ஆயிலுக்கெல்லாம் போகாதீங்க, என்கிட்ட பேசுங்கடா.
ஏய், உயிரை பிடிக்க போகிறேன்,
என் ஊரு ஏன்டா நீங்க போய் பிடிக்கிறீங்க?
ஏய், உன் உயிர் பிடிக்க போறோம்டா நாங்க.
உன் உயிரை பிடிக்கிறேன்.
உயிரிய ஊரை பிடிக்கிறியா?
ஏய், அட என்ன மம்மதுதான் உனக்கு?
ஹலோ, டேய், உங்க நீ ஒரு ஆம்பளை இருந்தா உக்காந்து பேசுறா.
டேய், என்னடா?
டேய்,
ஏய்,
டேய்,
உங்க அம்மால வாங்கடா வாங்கடா. டேய், உக்காந்து பேசுங்கடா.
என்ன மம்மதம் இருந்தால் இந்த யமனை பார்த்து ஏய் ஏறி வேலை அட்டை இருக்கிறான்.
ஆ டேய், இன்னைக்கு நீ தான் யமன் நினச்சிக்கிற. போய் பாடுறா, ஒரு ஊருக்கு எத்தனை யமங்கிறான்னு.
எத்தனை யமனாகிறான்?
ஆமா, ஒயின் சாப்பாடு போய் பாரு எத்தனை யமங்கிறான்னு.
ஏய் இருப்பான்.
ஆ, டேய், எங்க கம்பெனிக்கே மருதங்காரங்க தான் யமன். நாங்க என்ன பண்றது?
ஏய், இதுதான் ஆரம்பம்.
ஆ,
இதுக்குள்ள யமனை பத்தி சொல்லிக்கிறேன்.
சரி, அது விடு. ஓ, என்ன சமாச்சாரம்?
ஏய், உன் உயிரை பிடிக்க வந்திருக்கிற.
ஏன் உயிரியா உச்சுவா என்ன பண்ண போற?
ஏய், நீ செய்த கொடுமை வேலைக்கு உனக்கு சரியான பாடத்தை
அடா பாய்ங்க வேணாங்கடா. என் மொண்டாட்டிக்கு நான் ஒரே வீட்டுக்கு அந்த புடிச்சு போய் என்ன பண்ண போறீங்க?
மற்றவங்கெல்லாம்
மத்தவங்க எத்தனை வீட்டுக்காரங்க?
கேட்டால் தான் தெரியும்.
போகட்டும்.
ஆ
உன் உயிரை பிடிக்க வந்திருக்கிறேன். நீ செய்த தவறு கட்டிய மனைவியை காலால் உதத்திருக்கிறாய்.
ஆ ஆ, என் சௌகரியம்.
கட்டிய மனைவி உதைக்கலடா, போ. எங்க அம்மாவை உதைச்ச, எங்க அப்பாவை உதைச்ச.
ஏய், பெற்ற தாய் தந்தைக்கு சோறு போடாத.
ஏன் உதைச்ச? எதுக்கு உதைச்ச?
ஏண்டா?
நான் வீட்டில் படுத்துங்கிறேன். போய் இன்னைக்கெல்லாம் வயசு எடுத்து வந்து எங்களுக்கு போட வேண்டியது தானே.
யாரு அவங்க?
மத்தியானத்தில் ஒரு பிரியாணி செய்து போடணும், சாயந்தரமான சரக்கு வாங்கி கொடுக்கணும்.
அடாடா,
அப்படி கொடுக்காம இருந்தால் அவங்கள உதைக்கலாமா விட்டுடலாமா சொல்லு?
ஏய், நீ எதுக்கு இருக்கிற?
நான் எதுக்கா?
நீ தானே அவர்களுக்கு சம்பாரிச்சு போடணும்.
சத்தியமாக கிடையாது. எந்த காலத்துக்கு அதில் பேசுங்கடா உங்க அம்மா. டேய் என்ன என்ன
நல்ல நேரம் இருக்கிறது உனக்கு.
இருக்கட்டும், நல்ல நேரமாக இருக்கத்தான் பைபாஸ் ஓரமாக ஆட்டம் ஆடிங்கிறோம்.
ஏய் சித்ரா மித்ரா,
ஆ
ஐயனே,
இப்பேற்பட்ட கொடியவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
நரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புக்கு பள்ளிக்கு என்று
ஐயோ, அதில் என்னென்ன பாம்பு இருக்குதோ.
அதுதான் தண்டனை.
ஐயோ.